வணக்கம். இது என்னன்னு உங்களுக்கு தெரியுமோ? இது தெரியாம யாரும் இருப்பினுமோ? எங்களுடைய அம்மா பாத்தீங்கன்னு சொன்னா வடகம் செய்ய போறாவாம், சரியோ? அதனால பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட வீட்டு வேப்ப மரத்து பூ, அது மட்டும் இல்லாமல் பக்கத்துல எங்களோட அத்தையோட வீட்டு வேப்பம் பூ எல்லாம் வந்து இதெல்லாம் நெட்டெல்லாம் கட்டி சேகரிச்சு கொண்டு இருக்கிறா, சரியா? எப்படி வடகம் செய்யறேன்னு சொல்லித்தர போறாம், சரியோ? இது வந்து எதிர்காலத்துல எல்லாருக்கும் உனக்கு உதவும், பார்த்துக்கொள்ளணும்னு சொல்லி, சரியா? இந்த வேப்பம் போலம் எப்படி அம்மா தனியா தனியா எடுத்து வேலை மெனக்கிட்டு சேகரிச்சு இவ்வளவு சேர்த்து நீங்கள் அப்படின்னு கேட்டா அதெல்லாம் அப்படி அப்படித்தான் அப்படின்னு சொல்றா, சரியோ? எவ்வளவு பூவும் பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட வீட்டு வேப்ப மரத்தோட பாருங்க, நல்லா காத்தடிக்குது, மழை குணமா இருக்குது பாருங்க, தெரியுது என்ன பூ கொட்டு படுறது. அப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அம்மா வந்து இப்பவே சேகரிச்சு கொண்டு இருக்கிறா, வடகம் செஞ்சு தரப்போறாவாம், சரிதானே? பேந்த என்ன அப்ப வேப்பம் பூல எப்படி வடகம் செய்யறது அப்படின்னு சொல்லி போட்டு அம்மாட்ட கேட்டு பழகினால் வந்து ஒரு நாளைக்கு அதை வீடியோவா போடுறேன், சரியா?